125க்கும் மேற்பட்ட LAPD அதிகாரிகள் 70க்கும் மேற்பட்ட வாகனத்தில் ஒரு குற்றவாளியை துரத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ஒரு குற்றவாளியை பிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பல நாட்கள் திட்டம் போட்டிருக்காங்க. அதில் ஏராளமான திட்டங்கள் ஃபெயிலியரில் தான் முடிஞ்சிருக்கு. அந்த குற்றவாளி பதுங்கி இருக்கிறதா சொன்ன இடத்தை சுற்றி இருக்க மக்கள் யாரையும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம்னு எச்சரிக்கிறாங்க. அதை சுற்றி இருக்க பள்ளிகள் அனைத்தையும் மூடுறாங்க. காரணம், அந்த குற்றவாளி ஒரு வேட்டையாடி அப்படிங்கிறதுனால. வேட்டையாடினா சாதாரண விலங்கையோ பறவைகளையோ வேட்டையாடுற வேட்டையாடி கிடையாது. அவரோட டார்கெட் முழுக்க முழுக்க காவல்துறையினர் தான். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலேயே ஏராளமான காவல்துறையினரும் அவரோட குடும்பத்தினர்களும் இந்த குற்றவாளியால் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் இதில் நமக்கு ஒரு கேள்வி எழுப்புற விஷயமே என்ன தெரியுமா? இப்படி ஒரு குற்றவாளி இருந்தால் மக்கள் யாரும் அந்த குற்றவாளிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. காவல்துறையினருக்கு தான் தன்னோட முழு சப்போர்ட்டையும் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வழக்கில் வித்தியாசமாக இருந்த விஷயமே மக்களோட ஆதரவு முழுக்க அந்த குற்றவாளிக்கு தான் இருந்திருக்கு. காவல்துறையினருக்கு யாரும் ஆதரவு தெரிவிக்கவே இல்லை. எல்லாரும் அந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த குற்றவாளியை காட்டி கொடுக்கணும்னு ஒரு சிலர் மட்டும்தான் நினச்சிருக்காங்க. அப்போ அந்த குற்றவாளி இந்த விஷயங்களை பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான reason அவருக்கு இருந்திருக்கும்ல. யார் அந்த நபர், எதனால் அவர் இந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு, கடைசியில் அவருக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க இருக்க போகுது. 2013 வருடத்தின் ஜனவரி மாத இறுதியில் ஒரு முகநூல் கணக்குல இருந்து ஒரு அறிக்கை வருது. அந்த அறிக்கையில் கிட்டத்தட்ட 11,000 வார்த்தைகள் இருக்கு. அந்த 11,000 வார்த்தைகள் கொண்ட அந்த அறிக்கை மேனிஃபெஸ்டோ அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த அறிக்கையில் ஆரம்பத்தில் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஒரு 40 பேரோட பெயர் பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த 40 பேரோட பெயர் பட்டியலுக்கு அடுத்தபடியாக அவர் சொன்ன வாக்கியம்தான் மக்களையும் காவல்துறையினரையும் பீதிக்கு உள்ளாக்குச்சு. அந்த வாக்கியம் என்னன்னா, இந்த பெயர் பட்டியலில் உள்ள 40 பேரும் அடுத்த சில நாட்களில் என்னால் கொல்லப்படுவாங்க அப்படிங்கிறது தான். இந்த வாக்கியத்தை கேட்ட ஏராளமான மக்கள் ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க. ஏராளமான காவல்துறையினர் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. அதற்கு காரணம், அவர் சொன்ன பெயர் பட்டியலில் இருந்த ஏராளமான அதிகாரிகளும் அந்த அறிக்கைகளை படிச்சிருந்தாங்க. அந்த அறிக்கைகளில் தன்னோட பெயர்களும் இருக்கு, தன்னோட குடும்பத்தினரோட பெயர்களும் இருக்கு. நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது, நம்மளோட குடும்பத்தினரை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிற பல கேள்விகளோட அந்த காவல்துறையினர் சுத்த ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு ஆரம்பத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, இது எல்லாமே பொய்யா இருக்கும், ஏதாவது வதந்தியாக இருக்கும், நம்மளை பயமுறுத்துறதுக்காக குழப்பறதுக்காக செய்கிற செயல்களாக இருக்கும்னு நினச்ச காவல்துறையினருக்கு அடுத்து விழுந்த அதிரடி என்னன்னா, அதே முகநூல் கணக்கில் இருந்து வேறொரு அறிக்கையை அடுத்த நாள் வெளியிடுறார் அந்த நபர். அந்த அறிக்கையில் அவர் சொன்ன கருத்து, இந்த விஷயங்களையெல்லாம் நான் பண்ணுறனால உங்கள் எல்லாரோட கண்ணோட்டத்திலையும் நான் கெட்டவனாக தான் தெரிவேன். ஆனால் LAPD அப்படின்னா லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட், இதில் நான் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா நான் இந்த விஷயத்தை பண்ணி தான் ஆகணும். அதற்கு நீங்கள் என்ன தவறானவனா நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிறது தான் அந்த நபரோட அறிக்கையாக இருந்திருக்கு. இந்த அறிக்கையை பார்த்த பிறகு இதை இனிமேல் விளையாட்டாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த நபராக இருக்கும்னு காவல்துறையினர் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அதிகாரிகளுக்கு கிறிஸ்டபர் ஜார்டன் டர்னர் அப்படிங்கிற முன்னாள் LAPD அதிகாரி தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிய வருது. அந்த கிறிஸ்டபர் டர்னரோட முன்னாள் வாழ்க்கையை திருப்பி பார்த்தா அவர் எதனால் இதை பண்ணுறாருன்னு நமக்கு தெரியும்னு நினச்ச அதிகாரிகள் அதை பற்றின தகவல்களை சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிறிஸ்டபர் ஜார்டன் டர்னர் ஜூன் 4ஆம் தேதி 1979வது வருஷத்தில் பிறந்த அவர் தெற்கு கலிஃபோர்னியாவில் தன்னோட இளமை காலத்தை கழிக்கிறார். சைப்ரஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பள்ளியில் 1997வது வருஷத்தில் தன்னோட பள்ளி பட்டத்தை பெற்ற அவர் உட்டா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பல்கலைக்கழகத்தில் 2001வது வருஷத்தில் பல்கலைக்கழக பட்டமும் பெறுறாரு. அது கூடவே அந்த நபர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்லையும் உளவியல்லையும் சிறிய பட்டங்களையும் பெறுறாரு. அவரோட இளமை காலத்திலேயே அவர் ஒரு போலீஸ் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளே இருந்திருக்கு. ஆனால் அவரோட சிறு வயதிலிருந்தே அவர் ஒரு ஆப்பிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்த நபர் அப்படிங்கிற காரணத்தினால அவரோட சக நண்பர்களாலையும் மக்களாலையும் இனவெறிக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு நபராகவும் இருந்திருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாமே ஆரம்பத்தில் அவர் ஆழமாக பாதிச்சிருந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்படாமல் தன்னோட குறிக்கோள் என்னவோ அதை நோக்கி செயல்பட்டு இருந்த ஒரு நபராகவும் இருந்திருக்காரு. அதன் பிறகு அவருக்கு திருமண வயதும் வருது, திருமணமும் ஆகுது, விவாகரத்தும் ஆயிருது. அந்த கிறிஸ்டபர் டர்னர் காவல் அதிகாரியாக தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கு முன்னாடியே US navy reserve ஆஃபீஸராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 2002வது வருஷத்தில் ஜாயின் பண்ண அவர் பல வருடங்கள் அங்கே வேலை செய்கிறார். அங்கே அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுதே ஏராளமான துப்பாக்கிகளை அவர் சிறப்பாக கையாண்டனால அவர் துப்பாக்கிகளை கையாளுறதுக்காக 3 மெடல்களையும் அவர் பெறுறாரு. 2005வது வருடத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் காவல்துறையில் சேர்ந்த அவர் 2006வது வருஷத்தில் பட்டமும் பெற்றார். அதே காலகட்டத்தில் அவர் US navy reserve ஆஃபீஸராகவும் இருந்த காரணத்தினால அவர் பஹ்ரைனுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு. அவர் பஹ்ரைனுக்கு போயிட்டு 2007வது வருஷத்தில் திரும்பி வராரு. திரும்பி வந்த அவர் மீண்டும் தகுதிக்கான் பயிற்சியில் ஈடுபடுத்தப்படுறாரு. இதுதான் அவரோட வாழ்க்கையை மாத்திர ஒரு முக்கியமான நிகழ்வாகவே இருந்திருக்கு. 2007ஆம் ஆண்டு திரும்பி வந்த அவர் தெரசா எவன்ஸ் அவங்களோட தலைமையில பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவங்க தலைமையில பயிற்சி எடுக்க ஆரம்பிச்ச சில நாட்கள்லயே அவங்க மேல LAPDல நான் புகார் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம்னே தெரியல. அங்கே அவங்க பயிற்சி எடுத்துட்டு இருக்கும் பொழுது அவர் தங்கியிருந்த ஹோட்டலோட வெளிப்புறத்தில் அவரும் அவருடைய நண்பரும் $8,000 கடக்கிறத பார்க்குறாங்க. அந்த $8,000 கொண்டு போய் தன்னோட தலைமை பயிற்சியாளர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த தலைமை பயிற்சியாளர், நீங்கள் இதை வந்து என்கிட்ட கொடுக்குறீங்க, நீங்களே பிரித்து எடுத்திருந்துருக்கலாமே அப்படின்னு கேட்டப்ப, இது எங்களோட பணம் கிடையாது, என்னுடைய தாய் நான் சிறு வயதில் இருக்கும்போதிலிருந்தே எனக்கு நேர்மையை சொல்லி கொடுத்துருக்காங்க, எனக்கு சேராத எந்த விஷயத்தையும் நான் எடுத்துக்க மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு. நேர்மையான ஒரு நபராகவும் அவர் இருந்திருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே அந்த தெரசா எவன்ஸ் மேலே LAPDல புகாரும் கொடுக்குறாரு. அந்த புகாரில் சொல்லப்பட்ட விஷயம், ஜூலை 28, 2007வது வருஷத்தில் ஸ்கிசோஃப்ரினியாவை கொண்ட அந்த தெரசா எவன்ஸ் கடுமையான டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்ட கெட்லரை எட்டி உதைச்சாங்க. அவங்க பயிற்சி கொடுக்கும் பொழுது ரொம்ப கடுமையான நபராக நடந்துக்கிறாங்க, எல்லாரையும் ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, இந்த விஷயங்களை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ரொம்ப தள்ளுறாங்க. அந்த கெட்லரோட கையில கைவிலங்க மாட்டிட்டு அவரை கீழே தள்ளி அவரோட மார்பிளையும் முகத்திலையும் எட்டி உதைச்சாங்க. அதை கேட்க வந்த அவங்களோட தந்தையும் அந்த தெரசா எவன்ஸ் எட்டி உதைச்சாங்க அப்படிங்கிறது தான் அவரோட புகாராக இருந்திருக்கு. அந்த டர்னரோட வழக்கை விசாரிக்கிறதுக்காக 2 LAPD தலைவர்களும் ஒரு வழக்கறிஞரும் நியமிக்கப்படுறாங்க. அவங்க அந்த LAPD பயிற்சி நிறுவனத்துக்குள்ள போய் விசாரணையை மேற்கொள்றாங்க. முதல்ல அவங்க தங்கியிருந்த ஹோட்டலில் தான் இந்த விசாரணையை ஆரம்பிக்கப்படுது. அப்படி அந்த ஹோட்டலில் விசாரிக்கும் பொழுது அந்த ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருந்த பணியாளர்கள் நாங்கள் அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் பார்க்கல, அவங்க யாரையும் துன்புறுத்துற மாதிரி எங்களுக்கு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு சில காவல் அதிகாரிகள்கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த காவல் அதிகாரிகளும் அதே பதில தான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் அந்த தெரசா எவன்ஸ் யாரையும் துன்புறுத்தினதை பார்க்கல, அவங்க துன்புறுத்த மாதிரியும் எங்களுக்கு தெரியல, யாரும் எங்கள்கிட்ட புகாரும் சொன்னதில்லைன்னு அந்த காவல் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த புகார் கூடயே சேர்த்து ஒரு சில புகைப்படங்களையும் அந்த கிறிஸ்டோபர் டர்னர் அதிகாரிகளுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அந்த புகைப்படங்களில் இருந்த விஷயங்களும் இந்த சாட்சியங்கள் சொல்கிற விஷயங்களும் மொத்தமாக மாறுபடுது. அதனாலேயே இங்கே உண்மைக்குமே ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு நினச்ச அந்த அதிகாரிகள் விசாரணையை 7 மாதத்துக்கு கொண்டு போகிறாங்க. அந்த 7 மாத விசாரணை காலத்தில் அந்த தெரசா எவன்ஸ் அப்படிங்கிறவங்க டெஸ்க் டியூட்டி அப்படிங்கிற பணிக்கு மாற்றப்படுறாங்க. அவங்க இதிலிருந்து மட்டும்தான் பணம் சம்பாதிக்கணும், வெளியே வேற எந்த துறையிலிருந்தும் பணம் சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்லப்பட்டுச்சு. பல நாட்களாக விசாரணை போகுது. ஒரு நாள் அந்த பாதிக்கப்பட்டதை சொன்ன கெட்லரும் அவரோட தந்தையுமே விசாரிக்கப்படுறாங்க. அந்த வழக்கறிஞரோட நடந்த நேர்காணல்ல, ஆமா எனக்கு இந்த மாதிரியான துன்பங்கள் விளைவிக்கப்பட்டுச்சு, இது எல்லாத்தையுமே அந்த தெரசா எவன்ஸ் தான் பண்ணாங்கன்னு சொன்ன அந்த கெட்லர் இறுதி வழக்கு விசாரணையின் பொழுது அவங்க 2 பேருமே முரண்பாடாக பதில் சொல்கிறாங்க. அந்த நேர்காணலில் எங்களுக்கு நடந்துச்சுன்னு சொன்ன அவங்க இறுதி விசாரணையின் பொழுது எங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்கலை, அந்த தெரசா எவன்ஸுக்கும் கிறிஸ்டோபர் டர்னருக்கும் ஏதோ முன்விரோதம் இருக்கும் போல, அதனால அவர் எங்களை பயன்படுத்தி வழக்கு கொடுத்துட்டாருன்னு அவங்க எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த கேட்ட அந்த கிறிஸ்டோபர் டர்னருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. தான் கூட இருக்க ஒரு நபர் இவ்வளவு துன்புறுத்தப்படுறாரு அப்படிங்கிற காரணத்தினால தான் அவர் அந்த புகாரையே கொடுத்தார். இவங்க எல்லாரையுமே ரொம்ப அதிகமாக ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, அவங்களோட அளவை தாண்டி செயல்பட வைக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால அவங்க எல்லாருக்கும் ஒரு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் அந்த கிறிஸ்டோபர் டர்னர் அந்த புகாரை கொடுத்தாரு. ஆனால் யாருமே அவருக்கு ஆதரவாக ஒருத்தர் கூட பதில் சொல்லலை. அந்த விசாரணையோட முடிவில் கிறிஸ்டோபர் டர்னர் தவறான குற்றச்சாட்டுகளை அதிகாரிகள் மேலே பரப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பணி நீக்கம் செய்யப்படுறாரு. 2005வது வருஷத்துல LAPD காவல் அதிகாரியாக ஜாயின் பண்ண அவர் 2006வது வருஷத்துல பட்டம் பெறாரு. 2008வது வருஷத்துல அவர் பண்ணாத தவறுக்காக அவர் பணி நீக்கம் செய்யப்படுறாரு. இது எல்லாத்துக்குமே காரணம் இனவெறிதான்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சது. அதே வருடத்துல அவரோட பணி நீக்கத்தை எதிர்த்து அவர் மேல்முறையீடு பண்றாரு. ஆனா அதுல அவருக்கு தோல்விதான். அந்த மேல்முறையீட்டுல எந்தவித மாற்றமும் இல்லை. 3 வருடம் கழிச்சு 2011வது வருஷத்துலையும் அவர் மேல்முறையீடு பண்றாரு. ஆனா அதுலேயும் தோல்வி. அவரோட பணி நீக்கம் உறுதி பண்ணப்பட்டுச்சு. ஆனாலுமே அவர் US navy reserve ஆஃபீஸராக வேலை செஞ்சுட்டு தான் இருந்தார். 2013வது வருஷத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் லெப்டினன்ட் ஜெனரலாக அவர் வெளியே வந்தார். என்னதான் அவர் US navy reserve ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் அவரோட கனவு முழுக்க LAPD அதிகாரியாகணும், அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அதிகாரியாக இருக்கணும், அதில் ஒரு முக்கிய நபராக இருக்கணுங்கிறதான் அவரோட எண்ணமாக இருந்திருக்கு. ஆனால் அதை செயல்படுத்த முடியாதனால அவர் மனதளவில் ரொம்பவே பாதிக்கப்படுறாரு. அப்போ தான் 2013வது வருஷத்தில் இந்த அறிக்கையும் வெளியே விடுறாரு. பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து அவரோட வேட்டையும் தொடங்க ஆரம்பிக்குது. இனவெறியின் காரணத்தால் தான் அவருக்கு இவ்வளவு பெரிய நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச மக்களும் ஒரு சில காவல் அதிகாரிகளும் அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அவருக்கான ஆதரவு பெருகிட்டே வருது. ஆனால் அவர் சொன்ன மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நடத்த ஆரம்பிக்கிறாரு. அதன் பிறகுதான் அவர் அறிக்கையை விட்டிருக்காரு. அறிக்கையில் சொன்ன மாதிரியான விஷயங்களை நடைமுறைப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்காரு. பிப்ரவரி 1, 2013 வருஷத்தில் ஆண்டர்சன் கூப்பர் அப்படிங்கிற LAPD அதிகாரியோட அலுவலகத்துக்கு அந்த டர்னர் ஒரு பார்சல் அனுப்புறாரு. அந்த பார்சல்ல அவர் கொடுத்த வழக்கின் பேரில் நடந்த விசாரணைகளோட காட்சிகளும் தோட்டாவால துளைக்கப்பட்ட ஒரு நாணயமும் இருந்திருக்கு. அது கூடவே அவர் ஒரு சின்ன குறிப்பையும் அனுப்பிச்சிருக்காரு. அந்த குறிப்பில் 100 அடி தூரத்துலேருந்து 1 மினிட் ஆங்கிளில் நான் சுட்ட காயின் தான் இது, என்னோட அக்யூரசி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு வெளிப்படுத்துறதுக்காக அந்த பார்சல் அவர் அனுப்பிச்சிருக்காரு. பிப்ரவரி 3, 2013 கலிஃபோர்னியாவின் இர்லின் அந்த பகுதியில் மாலை நேரத்தில் விளையாடிட்டு இருந்த மோனிகா குவான், அவங்களோட ஃபியான்சே ஜீத் லாரன்ஸ் அவர்கள் 2 பேரும் அவர்களின் காரில் ஏறி அமர்ந்த அடுத்த சில நொடிகள்லேயே துப்பாக்கிச் சூட்டின் மூலமாக கொல்லப்பட்டுறாங்க. அந்த மோனிகா குவான் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டர்னரோட பணி நீக்க விசாரணையை விசாரித்த ரேண்டல் குவான் அப்படிங்கிற ஒரு அதிகாரியோட மகள் தான் அவங்க. பிப்ரவரி 7, 2013 2 LAPD officers ரோந்து பணிக்காக அவங்களோட வாகனத்தில் நகரத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கும் பொழுது டர்னரால் 2 பேருமே சுட்டுக் கொல்லப்படுறாங்க. சம்பவ இடத்திலேயே 2 பேரும் இறந்து போயிடுறாங்க. இந்த விஷயம் உடனே மற்ற LAPD அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்படுது. அந்த துப்பாக்கிச்சூடு நடந்த 20 நிமிடங்கள் கழிச்சு வேறு 2 LAPD அதிகாரிகள் டர்னரோட அடையாளத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு ஆள் பிக்கப் ட்ரக் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த நபர் அவங்க பின்தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்காங்க. திடீர்னு ஒரு இடத்துல அந்த ட்ரக்கை நிப்பாட்டின அந்த நபர் அந்த ட்ரக்லேருந்து வெளியே இறங்கி வராரு. அந்த ட்ரக்லேருந்து வெளியே இறங்கின நபர் ஒரு காவல் அதிகாரியை ஷாட்கனால சுட்டு கொன்றுறாரு. அவரோட தலையிலேயே சுடவும் அவரோட தலை சிதறி போகுது. பக்கத்தில் இருந்த காவல் அதிகாரியும் அவரால் சுட்டுக் கொல்லப்படுறாரு. அவங்க 2 பேரையும் சுட்டுக் கொன்னது வேற யாரும் கிடையாது, டர்னர் தான். அந்த துப்பாக்கிச்சூடு நடந்த 20 நிமிடங்கள் கழிச்சு 2 LAPD அதிகாரிகள் அவங்களோட வாகனத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்படி ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது சிவப்பு ஒளி காரணத்தினால அவங்க சிக்னலில் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்படி நின்றுட்டு இருக்கும் பொழுது பதுங்கி இருந்த ஒரு நபரால் 2 பேரும் சுடப்படுறாங்க. அதுல ஒருத்தர் சம்பவ இடத்துல இருந்து போயிடுறாரு, ஒருத்தர் எப்படியோ உயிர் பிழைச்சிடுறாரு. அந்த 2 பேரையும் சுட்டது கிறிஸ்டோபர் டர்னர் தான். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்குள்ளேயே 5 அதிகாரிகள் அவரால் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அந்த இறுதி துப்பாக்கிச்சூடு நடந்த 1.5 மணி நேரம் கழிச்சு ஒரு நபர் சாண்டியாகோவில் இருந்து மெக்சிகோவுக்கு படகு மூலமா தப்பிச்சு போறாருன்னு ஒரு நபர் தகவல் கொடுக்குறாரு. அந்த கிறிஸ்டோபர் டர்னர் தான் மெக்சிகோவுக்கு தப்பிச்சு போறாரு அப்படின்னு நினைச்ச LAPD அதிகாரிகள் அவரை பிடிக்க முயற்சி பண்றாங்க. ஆனா LAPD அதிகாரிகளால அவரை கைது பண்ண முடியல. அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அந்த கிறிஸ்டோபர் டர்னர் பயன்படுத்தினதா சொன்ன 2005வது வருடத்தை சேர்ந்த நிசான் டைட்டன் அப்படிங்கிற வாகனம் எரிந்த நிலையில பிக் பியர் லேக் பக்கத்துல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. பிப்ரவரி 9ஆம் தேதி LAPDயின் தலைவர் அவரோட பணி நீக்க விசாரணையை நாங்கள் மறுபரிசீலனை பண்றோம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்றாரு. ஆனா டர்னர் அதை கேட்கறதா தெரியல. அவரோட கொலை வேட்டையை அவர் தொடர்ந்துட்டு தான் இருந்தார். அவர் அந்த அதிகாரியோட பேச்சை கேட்கல, அவரோட சமாதானத்துக்கு ஒத்துக்கல அப்படிங்கிற காரணத்தினால பிப்ரவரி 10ஆம் தேதி அவரை பத்தின தகவல் கொடுக்குற நபர்களுக்கு பரிசு வழங்கப்படும்னு அந்த LAPD அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க. பிப்ரவரி 11ஆம் தேதி ஒரு மாநில வழக்கறிஞர் சரியான முறையில் அந்த டர்னர் மேல ஒரு வழக்கை பதிவு பண்றாரு. அதன் பிறகு அந்த கிறிஸ்டோபர் டர்னர் மேல உள்ளூர் தீவிரவாத நடவடிக்கைகள் காரணமா டொமஸ்டிக் அப்படிங்கிற நடவடிக்கை பாயுது. பிப்ரவரி 12ஆம் தேதி மெக்சிகோவின் டி ஜுவானா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்க ஒரு ஹோட்டலில் டர்னர் தங்கியிருக்காரு அப்படிங்கிற தகவலை வச்சு LAPD அதிகாரிகள் அங்கே போகிறாங்க. ஆனால் அந்த ஹோட்டலில் கிறிஸ்டோபர் டர்னர் இல்லை. பக்கத்தில் உள்ள ஒரு விளையாட்டு சாமான் கடையில் ஸ்கூபா டைவிங் கியர் வாங்கினதுக்கான காட்சிகள் சிசிடிவியில் பதிவாயிருக்கு. அது கிறிஸ்டோபர் டர்னர் தான் அப்படின்னு முடிவு பண்ண பிறகு அவர் இங்கே தான் இருக்காருன்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதே நாளில் சான் பெர்னாண்டினோ கவுண்டி ஷெரீஃப் துறையினரோட உதவி மூலமாக அந்த கிறிஸ்டோபர் டர்னரை அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த LBCD அதிகாரிகள் எந்த வகையில் டர்னரை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா 12:22 அந்த மணி அளவில் ஒரு நபர் ட்ரக்கை திருடிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற வழக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வழக்கில் உள்ள நபரை தேடிட்டு போகும்பொழுது தான் அந்த நபர் அந்த டர்னரோட அடையாளங்களுக்கு மேட்சான ஒரு நபராக இருக்காரு அப்படிங்கிற காரணத்தினால அந்த நபர் டர்னராக இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் அவரை சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அவர் பிக் பியர் லேக் பக்கத்தில் வாகனத்தை ஓட்டிட்டு போகவும் அங்கிருந்த ஃபாரஸ்ட் அதிகாரிகள் அவரை பார்த்துட்டு அவர் டர்னர் தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதன் பிறகு ஏராளமான LAPD அதிகாரிகளும் SBCD அதிகாரிகளும் அங்கே வந்து குமியிறாங்க. அந்த பியர் லேக் பகுதியில் இருக்க ஏராளமான வீடுகளில் சோதனை மேற்கொள்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டோட கதவையும் திறந்து பார்க்குறாங்க. பள்ளிகளுக்கு விடுமுறை அளிச்சிடுறாங்க. மக்கள் யாரையும் வெளியே வர வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அதன் பிறகு நமக்கு வேற வழியே இல்லை, இனிமேல் நம்ம தப்பிக்கவே முடியாது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அந்த கிறிஸ்டோபர் டர்னர் அந்த பியர் லேக் பகுதியில் உள்ள ஒரு கேபின்ல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. காவல்துறையினர் அவரை வலுக்கட்டாயமாக வெளியே கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. ஆனால் அவர் வெளியே வர மாதிரியே தெரியல. அந்த முயற்சியின் பொழுது அந்த கிறிஸ்டோபர் டர்னர் 2 காவல் அதிகாரிகளை சுடுறாரு. அந்த 2 காவல் அதிகாரிகளும் பயங்கரமாக காயமடைஞ்சிடறாங்க. ஹெலிகாப்டரோட உதவி மூலமாக அவங்க மருத்துவமனையில் கொண்டு போய் அனுமதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கான சிகிச்சை அங்கே மேற்கொள்ளப்பட்டுட்டு இருந்தது. எப்படியாவது அந்த கட்டிடத்தை உடைச்சு அவரை வெளியே கொண்டு வரலான்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கட்டிடத்தை இடிச்சா இடிபாடுகள் அவர் மேலே விழுந்துடலாம், இல்லைன்னா வேற ஏதாவது விஷயத்தை பயன்படுத்தி அவர் தப்பிச்சிருவாரு அப்படிங்கிற காரணத்தினால அதை கைவிட்டுறாங்க. அதன் பின்னாடி LAPD அதிகாரிகள் கண்ணீர் புகை குண்டை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனால் ஒரு சில LAPD அதிகாரிகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. காரணம், அந்த கேபின்குள்ள வெடிமருந்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகும், அதனால அது நமக்கே பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு சில LAPD அதிகாரிகள் மட்டும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் அதற்கு ஆதரவு தெரிவிக்கவும் அந்த கண்ணீர் புகை குண்டை பயன்படுத்தின ஒரு சில நிமிடங்கள் கழிச்சு அந்த கேபின்குள்ள இருந்து நெருப்பு வர ஆரம்பிக்குது. நெருப்பு வர ஆரம்பிச்ச அடுத்த சில நொடிகள்லேயே ஒரு துப்பாக்கி சத்தமும் கேட்குது. அந்த கேபின்ல ஏராளமான வெடிமருந்துகள் நிரப்பப்பட்டிருந்தனால அந்த நெருப்பு ரொம்ப பெரிய அளவில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. காவல்துறையினர் அதை அணைக்க முயற்சி பண்றாங்க. அணைச்ச பிறகும் கூட அந்த நாள் அன்னைக்கு அவங்களால் உள்ள போக முடியல. பிப்ரவரி 12ஆம் தேதி மாலை பொழுதுல ஏராளமான வதந்திகள் பரவ ஆரம்பிச்சிச்சு. காவல்துறையினர் அந்த கிறிஸ்டோபர் டர்னரை கொன்னுட்டாங்க, அவரை வேணுக்குனே கண்ணீர் புகை கொண்டு வீசி கொன்னுட்டாங்க, அந்த கேபினை வேணுக்குனே பத்த வச்சுட்டாங்க, இந்த மாதிரியான ஏராளமான வதந்திகள் பரவிட்டு இருந்தது. ஆனால் LAPD அதிகாரிகளோட தலைவர் அப்படி எதுவும் நடக்கல, நாங்கள் எந்த உடலையும் இன்ன வரை கண்டுபிடிக்கல, ஏன்னா அந்த கேபின் அந்த அளவுக்கு சூடா இருக்கு, எங்க அதிகாரிகளால் உள்ள போகவே முடியலன்னு அவர் சொல்லியிருக்காரு. பிப்ரவரி 13ஆம் தேதி அந்த கேபினோட சூடு அடங்கின பிறகு அதிகாரிகள் உள்ள போய் பார்க்குறாங்க. ஒரு சில மனித எச்சங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்குது. அதன் பிறகு அங்கு பாதி எரிந்த நிலையில கிடைச்ச ஒரு ஓட்டுநர் உரிமத்தில் கிறிஸ்டோபர் டர்னர் அப்படிங்கிற பெயர் இருக்கவும் அது கிறிஸ்டோபர் டர்னர் தான் அவங்க உறுதி பண்றாங்க.
பிப்ரவரி 17ஆம் தேதி அந்த எரிந்த உடல்ல இருந்த பற்களோட உதவி மூலமா அதை சோதனை பண்ணி அது கிறிஸ்டோபர் டர்னர் தான் 100% கன்ஃபார்ம் பண்றாங்க. அந்த உடலை பிரேத பரிசோதனை பண்ணதுல அந்த எரிந்த உடலோட தலையில துப்பாக்கி தோட்டா காயம் இருந்திருக்கு. அதன் காரணத்தால கிறிஸ்டோபர் டர்னர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற அறிக்கை வெளியே வருது. அந்த வழக்கும் அதே இடத்துல முடிச்சு வைக்கப்படுது. ஆனா மக்கள் அந்த கிறிஸ்டோபர் டர்னருக்கு ஆதரவாக தான் போராட ஆரம்பிச்சாங்க. காரணம், அந்த கிறிஸ்டோபர் டர்னருக்கு எதிராக இனவெறி நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் காவல்துறை அதிகாரிகள் அவருக்கு உதவி பண்ணல. அதே மாதிரி அந்த கிறிஸ்டோபர் டர்னரை பிடிக்கிறதா நினைச்சுக்கிட்ட காவல்துறையினர் ஏராளமான சாமானிய மக்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பிப்ரவரி 7ஆம் தேதி அந்த கிறிஸ்டோபர் டர்னரோட அடையாளத்துக்கு ஒத்துன மாதிரியான ஒரு வாகனத்தை எடுத்துட்டு வேற ஒரு நபர் ஓட்டிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அந்த நபர் கிறிஸ்டோபர் டர்னர் தான் நினைச்சு அதை உறுதி பண்ணாமலே அந்த வாகனத்தை நோக்கி ஏராளமான முறை ஏராளமான காவல்துறையினர் சுட்டிருக்காங்க. அந்த நபர் காயமடைஞ்சிருக்காரு, வாகனம் முழுதும் சேதமடைஞ்சிருக்கு. அதே நாளில் வேறு ஒரு இடத்துல அதிகாலை 4 மணி பொழுதுல 2 பெண்கள் பால் விநியோகம் பண்றதுக்காக அதே மாதிரியான ஒரு ட்ரக்கை எடுத்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவங்க பண்ண ஒரே ஒரு தவறு, மக்கள் யாருக்கும் இடையூறா இருக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால அவங்க முகப்பு விளக்க அணைய விட்டுட்டு ஓட்டிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த காரணத்தினால அது கிறிஸ்டோபர் டர்னர் தான் அப்படின்னு நினைச்ச அதிகாரிகள் அவர்களை நோக்கியும் சுட்டிருக்காங்க. அவங்களோட வாகனத்திலையும் கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட தோட்டா துளைகள் இருந்திருக்கு. அவங்களும் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஆனா இந்த 2 பேரும் உயிர் பழச்சிட்டாங்க. இந்த மாதிரியான பல நடவடிக்கைகள் காரணத்தினால மக்கள் எல்லாரும் அந்த கிறிஸ்டோபர் டர்னருக்கு தான் ஆதரவு தெரிவிச்சாங்களே தவிர காவல்துறையினருக்கு ஆதரவு தெரிவிக்கல. இந்த காணொலி அவ்வளவுதான். இந்த காணொலியில் கிறிஸ்டோபர் டர்னர் பண்ணது சரியா தவறா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்ல போறீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நான் பேசுகிற விதம் நல்லா இருக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த மாதிரியான எந்த விஷயங்கள் தோணினாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நாங்கள் உனக்கு ஒரு டாபிக் ரெக்கமெண்ட் பண்ணுறோம், அதை பற்றி நீ பேசி வீடியோ போடு அப்படின்னு எனக்கு ஏதாவது டாபிக் ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றின வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இதே மாதிரி கிரைம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். வீடியோ அவ்வளோதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம சேனலில் இதே மாதிரியான பல வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thanks for வாட்சிங். Have a nice day. நம்ம இன்னும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.